அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஈரல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஈரல் அரை கிலோ எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் 200 மில்லி எடுத்துக்கோங்க. வெள்ளை பூண்டு 2, பிரியாணி இலை 2, லவங்கம் 5, வெங்காயம் 3, பட்டை ஒரு துண்டு, எலுமிச்சை பழம் 1, இஞ்சி ஒரு துண்டு, மசாலாத்தூள் 3 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், நெய் அல்லது எண்ணெய் 150 கிராம், தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போது இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல ஈரலை நல்லா கழுவி சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் துண்டு துண்டாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள், மசாலா, உப்பு ஆகியவற்றை சேர்த்து கிளறி சிறிது நேரம் ஊற வைக்கவும். அதுக்கப்புறம் அடுப்பில் வாணலை வைத்து நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி அது காய்ந்ததும் பூண்டை உரித்து போட்டு வதக்கி இஞ்சி, பிரியாணி இலை, நறுக்கிய வெங்காயம், லவங்கப்பட்டை ஆகியவற்றையும் சேர்த்து வதக்கவும். சிறிது நேரம் கழித்து பிறகு ஈரல் துண்டுகளை எடுத்து வாணலில் போட்டு அடிக்கடி கிளற விடவும். 15 நிமிடம் கழித்து சிறிது தண்ணீர் சேர்த்து லவங்கம், மஞ்சத்தூள் சேர்த்து மேலும் கிளறி விடவும். பிறகு தட்டு போட்டு மூடிவிடவும். ஈரல் வெந்ததும் தேங்காய் பாலையும் எலுமிச்சை பழச்சாறையும் ஊற்றி மேலும் வேக விடவும். 10 நிமிடம் கழித்து இறக்கவும். சிறிது கொத்தமல்லி தழையை தூவி இறக்கினால் சுவையான ஈரல் குழம்பு தயாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.